அனைவருக்கும் வணக்கம். வரக்கூடிய திங்கட்கிழமை 17/11/2025 விஷ்ணுபதி புண்ணியகாலம். ஒரு ஆண்டில் வரக்கூடிய 4 தமிழ் மாதத்தோட முதல் நாளை நம்ம விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படின்னு அழைப்போம். வைகாசி, ஆவணி, கார்த்திகை மற்றும் மாசி. இந்த நாட்களில் நம்ம பெருமாளை வேண்டிக்கிட்டு என்ன வேண்டுதல் வச்சாலும் அது நிச்சயமாக நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நாளில் அதிகாலை 1:30 மணியிலிருந்து காலை 10:30 மணி வரை இருக்கக்கூடிய காலத்தை தான் நம்ம விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படின்னு அழைக்கிறோம். ஸோ இந்த காலத்தில் உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு நீங்கள் போகும்போது 27 வெள்ளை நிற மணமுள்ள மலர்கள், 27 1 ரூபாய் நாணயங்களை நீங்கள் எடுத்துகிட்டு போகணும். அங்கே நீங்கள் பெருமாள் சந்நிதியை ஒவ்வொரு முறை சுற்றி வரும்பொழுது கொடி மரத்துக்கு கிட்ட ஒரு மல்லிகை பூவை வைக்கணும். அதை மாதிரி 1 ரூபாய் நாணயத்தை உண்டியலில் போடணும். அதை மாதிரி நீங்கள் 27 சுத்துகள் சுற்றி வந்து உள்ளார போயிட்டு பெருமாள் கிட்ட அமர்ந்து அவரை வணங்கிட்டு நீங்கள் சொல்ல வேண்டிய மிக சக்தி வாய்ந்த மந்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லலிதம் ஸ்ரீதரம், லலிதம் பாஸ்கரம், லலிதம் சுதர்சனம். இதை பற்றிய ஒரு விரிவான பதிவு நம்முடைய சேனலில் நான் இன்னைக்கு கொடுத்துருக்குறேன். மேலும் பல அரிய தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கீழே ஆரோ மார்க்கிட்ட பதிவோட டைட்டில் இருக்குது. ஸோ தேவைப்படுறவங்க பார்த்து பயனடைங்க. நன்றி.